Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நண்பர்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று கூடி பேசிட்டு இருப்பாங்க. போர் அடிக்குது, டைம் பாஸ்க்காக ஏதாவது பண்ணியே ஆகணுமேன்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று கூடி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடி டைம் பாஸ் பண்றதுக்காக புதுசு புதுசா என்ன பண்ணலான்ட்டு ஒன்று கூடி டிஸ்கஸ் பண்ற மாதிரி தான் பாருங்க. இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல மிக முக்கியமான இடத்துல நடந்துருக்குது. எந்த இடங்க அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். புதுசு புதுசா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் மசோதாக்கள், அந்த மசோதாவை குறித்து நாடாளுமன்றத்தில் நடத்தப்படும் விவாதங்கள், என்னதான் விவாதம் நடத்தி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து விவாதம் நடத்தி ஆளுங்கட்சி எதிர்த்தாலும் அந்த மசோதா கண்டிப்பா நல்லதா இருக்காது. அது அநியாயமா இருக்கிற பட்சத்துல கூட பாருங்க, அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆதரவு இருக்கும் போது வெறும் மசோதாவாக இருந்த அந்த மசோதா அடுத்த கட்டத்துக்கு அப்ரூவல் ஆகி சட்டமாக்கப்படுவது நிறைய நடந்திருக்கு. உதாரணத்திற்கு ஒட்டுமொத்தமா நாடே எதிர்ப்பு தெரிவித்த விவசாயம் சம்பந்தப்பட்ட 3 மசோதாக்கள் கடைசியில கொண்டு வந்த மத்திய அரசே ரத்து செய்தது ஒரு ஓரமா இருக்கட்டும், இருந்தாலும் பாருங்க கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு சிஏஏ சம்பந்தப்பட்ட சட்டம், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் சட்டமாக்கப்படுவதற்கு முன்பாக மசோதாவை தாக்கல் செய்து பெரிய அளவில் விவாதம் நடக்குது நாடாளுமன்றத்தில். இந்த மசோதாவை குறித்து நீண்ட நெடிய விவாதம் பல மணி நேரங்களாக நடந்த நிலையில் நடு ராத்திரியில பாருங்க இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா சட்டமாக இயற்றப்படுகிறது. சோ இப்படி புதுசு புதுசா டிஃபரெண்ட் டிஃபரெண்டா யோசிச்சு மத்திய அரசு மசோதாவை நிறைவேற்றம் செய்து அதை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் மூலமாக அந்த மசோதா சட்டமாக நிறைவேற்றப்படும் எக்கச்சக்கமான விஷயங்கள் நம்ம நாட்டில் தொடர்ந்து நடந்துனே இருக்கு. இருந்தாலும் பாருங்க பத்தலை போதலை, நிறைய சட்டங்கள் புதுசு புதுசா கொண்டு வந்தாலும் சாட்டிஸ்பாக்சன் இல்லையே. ஏதாவது ஒரு புது சட்டம் கலையபுரமாக்கக்கூடிய வகையில ஏதாவது ஒண்ணு கொண்டு வரணுமே, என்ன பண்ணலாம் சொன்னோம் இல்லைங்களா? நண்பர்கள் ஒன்று கூடி டைம் பாஸ் பண்றதுக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற மாதிரி தான் ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று கூடி ஆளுங்கட்சி மத்திய அரசுல பாருங்க எல்லாரும் ஒன்று கூடி என்ன பண்ணலாம், நாடே கொந்தளிக்கக்கூடிய வகையிலான புதிய சட்டத்தை ஏதாவது உருவாக்கணுமே, என்ன பண்ணலாம்? வந்துச்சு வந்துச்சு, கிளிக் ஆயிடுச்சு யோசனை. என்னங்க அதாவது பாருங்க, நிறைய மாநிலங்கள்ல ஏதாவது அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சர்களோ ஏன் பிரதமரோ கூட, ஏன்னா பாருங்க மாநில அமைச்சர்கள் முதலமைச்சர்கள்னு சொன்னா சண்டைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சோ பிரதமரையும் பாருங்க பட்டியலில் சேர்த்துணும். சோ மத்திய மாநில அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர்கள் யாராவது குற்ற வழக்குல கைதாகி 30 தினங்களுக்குள்ள அவங்க உள்ள இருக்கிற பட்சத்துல ஓகே. ஆனால் 30 தினங்கள் சரியாக இருந்து அவங்க பாருங்க உள்ள இருந்துட்டாங்கன்னா, சிறைக்குள்ள இருந்துட்டாங்கன்னா குற்ற வழக்கு சுமத்தப்பட்டு 31வது நாள் ஒண்ணு அவங்களே ராஜினாமா பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா பாருங்க, 31வது நாள் அது மத்திய அமைச்சரோ மாநில அமைச்சரோ அல்லது மாநில முதலமைச்சரோ 30 தினங்கள் சரியாக சிறைக்குள்ள குற்ற வழக்குல இருக்கிற பட்சத்துல அவங்க பதவி தன்னாலேயே பாருங்க நீக்கப்படும். என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, அதுக்குதான் கௌரவமா நீங்க உள்ள போயிட்டீங்களா குற்ற வழக்குல, ஏதாவது சந்தேகத்தின் அடிப்படையில குற்ற வழக்கு சுமத்தப்பட்டு நீங்க கைதாகி உள்ள இருக்கீங்களா, 30 தினங்களுக்குள்ள உள்ள இருக்கிற பட்சத்துல ஓகே, 30 தினங்கள் சரியாக நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்களே கௌரவமா ராஜினாமா பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா 31வது நாள் தன்னாலேயே பாருங்க நீங்க இருக்கிற பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவீர்கள். இந்த மாதிரி அரிய பெரிய புதிய சட்ட மசோதாக்கள்லாம் எந்த நாட்டோ நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கவே வேண்டாம். இப்படி ஒரு அதி அற்புதமான மசோதாக்கள்லாம் எந்த நாட்டோ நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க? நம்ம நாட்டோ நாடாளுமன்றத்துல NDA அரசு நாடாளுமன்றத்தில் 3 புதிய மசோதாக்களை தாக்கல் செய்வதற்கு தயாராக இருந்தாங்க. அந்த 3 புதிய மசோதாக்களில் 2 மசோதாவை பாருங்க தாக்கல் பண்றாங்க. ஒன்னு ஆன்லைன் ரம்மி சம்பந்தமானது, ஆன்லைன் ரம்மிக்கு எதிரான மசோதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டாவது மசோதா தான் பாருங்க இந்த புதிய மசோதா. மத்திய மாநில அமைச்சர்களோ அல்லது மாநில முதல்வர்களோ குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு 30 தினங்கள் சிறையில் இருக்கிற பட்சத்துல 31வது நாள் தன்னாலேயே அவங்க இருக்கிற பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள் என்கின்ற புதிய சட்டம் சம்பந்தமான மசோதாவை தாக்கல் பண்றாங்க. புதிய மசோதா தாக்கல் பண்ணட்டுமே, என்ன இப்போ நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான் நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம், உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தவறாம நீங்க ஆட்சி நடத்ததான் நீங்க தான் சொல்றீங்க. யாருங்க கேட்கறது? 4 கோடியார் அவர்கள் தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிற வார்த்தை, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான் நேர்மையா ஆட்சி பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்க இந்த மசோதாவை எதிர்க்காதீங்க, ஆதரவு கொடுங்கன்னு 4 கோடியார் அவர்கள் கேட்கிறாரு. ஏன் அப்படி முன்னாடியே முந்தி கொண்டு வந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்கன்னு இந்த சட்டத்துக்கு கேட்கறாங்கன்னு சொன்னா, எதிர்கட்சிகளை பழிவாங்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்ட்டு சொன்ன அடுத்த நொடியே பாருங்க, நீங்க தான் நேர்மையானவராச்சே, ஆதரவு கொடுங்க, ஏன் எதிர்த்து நிக்கிறீங்க? உங்களுக்கு தான் மடியில கனம் இல்லை இல்லைங்களா, அப்புறம் ஏன் வழியில பயன்ட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நாங்க ஒன்னும் மாநிலம் சம்பந்தப்பட்ட சட்டத்தை ஒண்ணு கொண்டு வரலீங்களே, மாநில அமைச்சர்கள் மாநில முதல்வர்களுக்காக மட்டுமே இந்த சட்டத்தை, பிரதமர் உட்பட, பிரதமரில் இருந்து மத்திய அமைச்சர்கள்ல இருந்து யார் தவறு செய்து குற்ற வழக்கு சம்பந்தமாக சிறைக்கு 30 நாட்கள் போற பட்சத்துல அவர்கள் அனைவரின் பதவி பறிக்கப்படும் இந்த சட்டத்தின் மூலமாகன்ட்டு பிரதமர் உட்பட அப்படின்னு சொல்லிதானே இந்த சட்டத்தை உள்ள கொண்டு வரோம். அதனால இங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, இந்த சட்டத்தை பார்த்து கலங்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு இப்போ ஒரு பிட்டை போட்டுறாங்க இல்லைங்களா. இப்போ எந்த ஆளும் கட்சியில, மத்திய அரசுல ஆளும் கட்சியில இருக்கிற மத்திய அமைச்சர்கள் மீது என்ன ரைடு பாஞ்சிருக்குங்க இது வரைக்கும்? அட மத்திய அமைச்சர்களை விடுங்க, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற எந்த மாநில அமைச்சர்கள் மீது அல்லது அந்த பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற ஒரு எம்எல்ஏ ரூலிங் பார்ட்டி எம்எல்ஏ வீட்டிற்கு ரைடு போயிருக்காங்க இது வரைக்கும்? அது இன்கம் டாக்ஸோ இடியோ எந்த டிபார்ட்மெண்டாவது ரைடு போயிருக்காங்களா? இல்லவே இல்லை. பிஸ்கே ஜேபி கட்சிக்கு எதிராக எந்த மாநில அரசு செயல்படுகிறதோ அந்த மாநில அரசு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள் வீட்டுக்கு ரைடு அனுப்புங்க, ரைடு அனுப்புங்க. யாருங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபானத்துல ஊழல் பண்றாரா, முறைகேடு பண்ணிட்டாரா, இருக்கக்கூடாதே, போங்க போங்க, அவர் வீட்டுக்கு போங்க, நடுராத்திரில போங்கப்பா, பட்டப்பகல் யாரும் போகாதீங்க. நடுராத்திரில ஒரு திருடன் எப்படி திருடுறதுக்கு செவரேறி குதிச்சு நடுராத்திரில போவானோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, ஒரு முதல்வர் வீட்டுக்கு நீங்க நடுராத்திரில செவரேறி குதிச்சு போய் அவரை கைது பண்ணி கூட்டு வாங்க. நீங்க சொன்ன மாதிரியே இடி எல்லாம் அனுப்பி நடு ராத்திரியில ரைடு எல்லாம் நடத்தி அவரை கைது பண்ணி கூட்டு வந்துட்டோம். கைது பண்ணி கூட்டு வந்துட்டீங்களா? அவர் இன்னமும் முதல்வரா இருக்கிறாரா? ஆமாங்க, ஒரு சிறைக்குள்ள இருந்தே ஆட்சியை செயல்படுத்துறாரு. அப்படியா? இதெல்லாம் பாருங்க, போன வாரம் யாராவது ஒரு முதல்வர் கைதாகி குற்ற வழக்குல கைதாகி சிறைக்குள்ள இருந்தே ஆட்சியை செயல்படுத்துறதெல்லாம் பாருங்க போன வாரம். அதே இந்த வாரம் ஒருவேளை பாருங்க, தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதா சட்டமாக நிறைவேற்றப்பட்டு இது சட்டமாக மாறுகிற பட்சத்துல இனிமே அதெல்லாம் பண்ண முடியாது. சிறைக்குள்ள இருந்தெல்லாம் பாருங்க குற்ற வழக்கு சுமத்தப்பட்டு சிறைக்குள்ள இருக்கிற எந்த ஒரு முதல்வரும் ஆட்சியெல்லாம் நடத்த முடியாது, செயல்படுத்த முடியாது. 30 தினங்களுக்குள்ள இருக்கிற பட்சத்துல ஒருவேளை வெளியே வந்தா ஆட்சி அவர் கையில. 30 தினங்கள் சிறைக்குள்ள இருந்து 31வது நாளும் சிறைக்குள்ள இருக்கிற பட்சத்துல அவர் மாநில முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார் புதிதாக கொண்டு வந்த இந்த சட்டத்தின் மூலமாக. ஏன்னா இதற்கு முன்பாக எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்கும் மிரட்டி அவங்கள கட்சியோட கூட்டணிக்குள்ள இழுத்து அந்த கட்சியோட மெர்ஜி பண்றதுக்காக எந்தெந்த வகையிலயோ பாருங்க எந்தெந்த துறைகளை அனுப்பி மிரட்டி பார்த்தா பெருசா ஒண்ணும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. ஒரு சில மாநிலங்கள்ல பாருங்க பயந்து போயிட்டு கட்சியில வந்து மெர்ஜி பண்ணிடுறாங்க. அவங்க கட்சியை கூட்டணி இல்ல, ஒட்டுமொத்தமா கட்சியே வித்துடுறாங்கன்னு வச்சுப்போமே பிஸ்கே ஜேபி கட்சிக்கிட்ட. ஆனா ஒரு சில மாநில அமைச்சர்கள் முதலமைச்சர்கள்லாம் எங்க வழிக்கு கொண்டு வரவே முடியல. முக்கியமா பாருங்க தமிழ்நாடு. அப்போ அதிகாரப்பூர்வமாக வழிக்கு கொண்டு வரணும்னு சொன்னா சட்டமாகிற பட்சத்துல வழிக்கு வந்துதானே ஆகணும். வழிக்கு வரட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க ஒரு சந்தேகம், இப்போ ஏதோ ஒரு மாநிலம், மாநிலத்தோட பேர்லாம் சொல்லலைங்க, ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கிற அமைச்சர், இல்ல வேண்டாம் ஒரு படி மேல போயிட்டு அந்த மாநில முதலமைச்சர்னு வச்சுப்போமே, அந்த முதலமைச்சர் வீட்டுக்கு ரைடுக்கு ஏதோ ஒரு துறை போறாங்க, இடின்னு வச்சுப்போமே, அமலாக்கத்துறை ரைடுக்கு போறாங்க. ரைடு பண்ணி எடுத்தாங்களோ இல்லையோ, அந்த மாநில முதலமைச்சர் வீட்டுல இருந்து எதையாவது எடுத்தாங்களோ இல்லையோ, ஆனா எடுத்தோம் இவர் வீட்டுல நிறைய இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியலங்க, ஆனா எங்கேயோ இருக்குன்ட்டு எங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லுது. அந்த உள்ளுணர்வு சொல்லும் அடிப்படையில் இவர் வீட்டுல ஏதோ இருக்குன்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இவரை கைது பண்ணி ஊழல் வழக்குல கைது பண்ணி சிறைக்குள்ள வச்சிடறோம். சிறைக்குள்ள வச்சு நாங்க விசாரணை பண்றோம், காவலில் வைத்து விசாரிக்கிறோம். 30 தினங்களுக்குள்ள அவர் வீட்டுல எதுவுமே இல்லைன்ட்டு எங்களுக்கு தெரிகிற பட்சத்துல நாங்க அவரை வெளியே விட்டுறோம், இந்த காவலில் இருந்து அவரை விடுதலை பண்ணிடுறோம். ஒருவேளை 30 தினங்கள் ஆகியும் அவர்கிட்ட நாங்க தோண்டி தோண்டி துருவி துருவி விசாரிக்க விசாரிக்க அவர் உண்மையே எதுவும் சொல்லாத பட்சத்துல அந்த விசாரணை 30 தினங்கள் கடந்த நிலையில் 31வது நாள் அவர் சிறையில் இருக்கிறாருன்னு சொல்லும் போது அதுக்கு நாங்க எந்த பொறுப்பாக முடியாதுங்க. அவரை விசாரிக்கிறது நாங்க கூட்டிட்டு வந்த உண்மையை வர வைக்கிறதுக்காக நாங்க எவ்வளவுதான் கேட்டு பார்த்தோம், கெஞ்சி பார்த்தோம், சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் என்னென்ன முறைகேடு பண்ணீங்கன்னு. நான் எதுவும் பண்ணல பண்ணலன்னு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லுங்காரு. நாங்க என்ன பண்ண முடியும்? சோ 31வது நாளும் அவர் பாருங்க காவலில் இருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல புதிதாக கொண்டு வரப்படும் இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 31 நாள் அந்த மாநில முதலமைச்சர் சிறையில இருந்துட்டாரு, அவர் தன்னாலேயே பதவி நீக்கம் இந்த சட்டப்படி செய்யப்படுவார்னு சொல்லி காவலில் இருக்கும், அதாவது பாருங்க குற்றம் நடந்ததோ இல்லையோ, ஊழல் பண்ணாரோ இல்லையோ, ஊழல் வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டு குற்றம் சுமத்தப்பட்டு காவல்ல சந்தேகத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை காவலில் வைத்திருக்கும் அந்த முதல்வரோட பதவி புதிதாக கொண்டு வரப்படும் இந்த சட்டத்தின் மூலமாக நீக்கம் செய்யப்படுவார். ஏன்னா சமீபத்துல இது குறித்து அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் வார்ன் பண்ணிருக்காங்க. ஊழல் நடந்ததாக சொல்லி, முறைகேடு செய்திருப்பதாக சொல்லி ஒருத்தரை கைது பண்றீங்க, கைது செய்து காவல்ல வைக்கிறீங்க, விசாரிக்கிறீங்க, நாள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குல ஒருத்தரை விசாரிக்கிறீங்க. அது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது இவர் குற்றம் செஞ்சிருக்காரு, ஊழல் பண்ணிருக்காரு, முறைகேடு நடத்தியிருக்காருன்னு ஒரு ஆதாரம் இருந்தா குடுங்க எடுத்துன்னு வந்து. ஆனால் அதை விட்டு விட்டு ஆதாரம் கேட்டா ஏன் தொடர்ந்து டைமே வாங்கினுக்கிறீங்க அமலாக்கத்துறை? தோ இப்ப தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன்னு சொல்லி ஏன் வாய்தா வாங்கி டைமே வாங்கி போறீங்க? அப்ப எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்து நாள் கணக்குல இல்ல, வார கணக்குல இல்ல, மாச கணக்குல நீங்க காவல்ல வச்சிருக்கிறீங்க? விசாரணை என்கின்ற பெயரில் நீங்க எல்லாரையும் கொடுமை பண்ணுகிறீங்க. நாள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குல உள்ள சிறைக்குள்ள வச்சு நீங்க கொடுமை பண்ணுகிறீங்க. இன்னும் எவ்வளவு நாள் தான் இதை போல அநியாய அக்கிரமத்தை பண்ணுறீங்க? உங்க பேச்ச நாங்க கேட்க தேவையில்ல. ஆதாரம் இருக்கா இல்லையா? டைம் வேணும். முதல்ல அவங்க எல்லாரையும் விடுதலை பண்ணுங்க, ஜாமீன்ல வெளியே அனுப்புங்க. இன்னும் எவ்வளவு நீங்க டைம் கேட்பீங்கன்ட்டு இதெல்லாம் போன வாரம் இந்த மாதிரி நீதிமன்றம்லாம் எங்களை கேள்வி கேட்பது. இதே ஒருவேளை இந்த புதிய மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்ட சட்டமாக மாறும் பட்சத்துல யாரும் எங்களை கேள்வி கேட்க முடியாது இல்லைங்களா? சட்டம் இடம் கொடுக்குது your honour, 30 நாட்களுக்கு மேல இவர் உள்ள இருக்கலாம்னு இந்த சட்டமும் சொல்லுது. அப்படி பாருங்க, அந்த சட்டம் சொல்ற வழிகாட்டுதலின்படி இனிமே இந்த நபர் 30 தினங்களுக்கு மேல சிறையில் இருக்கிற பட்சத்துல இவர் பதவியிலே இருக்க முடியாது. அப்படிங்களா? ஒரு வேளை பாருங்க, இந்த புதிய மசோதா சட்டமாக நிறைவேற்றம் செய்யப்பட்ட அந்த சட்டம் வழிகாட்டுதலின்படி இந்த மாதிரி பதவியில யாரும் இருக்கக்கூடாது, குற்ற வழக்கு சுமத்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா, அப்ப அமித்ஷா அவர்கள் என்னன்னா பதவியிலே இருக்கக்கூடாதுன்றாங்களே.
Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time?
ये विषय नहीं है माननीय सदस्य।
Whether he took the morality of that point of time?
गृह मंत्री जी।
குஜராத் மாநில உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்கள் அவரது தலைமையில் நடத்தப்பட்ட இந்த போலி என்கவுண்டர் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டு எக்கச்சக்கமான பிரிவுகளின் கீழ் சிபிஐ பாருங்க அவர் கைது பண்றாங்க. அமித்ஷா அவர்களுக்கு எதிராக இந்த போலி என்கவுண்டர் வழக்கு பல வருடங்களாக நடந்து கொண்டிருந்த நிலையில் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், இந்த மாசத்தையும் வருஷத்தையும் நம்ம உன்னிப்பா யோசிக்கணும், கவனிக்கணும். 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் திடீரென்று இந்த வழக்குல ஒரு திருப்பம் ஏற்பட்டு சிபிஐ நீதிமன்றம் அமித்ஷா அவர்களை விடுதலை பண்றாங்க. சோ அந்த மாதிரி போலியாக நடத்தப்பட்ட என்கவுண்டர் வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டு சிறைக்குள்ள பல மாதங்களாக சிறைக்குள்ள இருந்து வெளியில் வந்து இந்த வழக்கிலிருந்து விடுதலையான அமித்ஷா அவர்கள் தான் பாருங்க இன்றைக்கு மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கிறார்கள். அவ்வளவு எங்க அஜித் பவார் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? கோட்டாலா, ஊழல் ஊழல், எங்க பார்த்தாலும் கோட்டாலா, எதுல பார்த்தாலும் கோட்டாலா கோட்டாலா கோட்டாலா, ஊழல் ஊழல் ஊழல்னு 70,000 கோடி ஊழல் செய்தவர் தான் பாருங்க இந்த ஊழல்வாதி அஜித் பவார்னு. வேற யாரும் சொல்லலங்க, வேற யாரும் சொல்லல. நம்ம ஜி, ஒரு நாட்டோட, நம்ம நாட்டோட பிரதமர் நம்ம ஜி சொன்னாருங்க. இன்றைக்கு புதிதாக ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்தின் மூலமாக அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு ஏதாவது இருக்கிற பட்சத்துல குற்றம் சுமத்தப்பட்டு அவங்க 30 நாள் சிறையில இருந்தால் அவங்க பதவியெல்லாம் நீக்கம் செய்யப்படுவார்கள்னு புதிய சட்டம் கொண்டு வர, அந்த சட்டப்படி பார்த்தா இன்றைக்கு பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட ஐக்கியமாயிருக்கிற அஜித் பவார் பதவியிலேயே இருக்க முடியாதுங்களே. ஏன்னா 1 கோடி 2 கோடி 500 கோடி 1000 கோடி கிடையாது, கிட்டத்தட்ட 70,000 கோடி ஊழல் செய்ததாக நம்ம நாட்டோட பிரதமர் கொடுத்த வாக்குமூலங்க இது. நாங்க மட்டும் பதவிக்கு ஆட்சிக்கு வர பட்சத்துல ஊழல் செஞ்ச எல்லாரையும், முக்கியமா அஜித் பவார் 70,000 கோடி ஊழல் பண்ண அஜித் பவாரை உள்ள தள்ளி சப்பாத்துக்கு மாவு பேசி வைப்போம்னு சொல்லி தேவேந்திர பட்னாவிஸ் தான் பேசினாரு.
घोटाळ्यामध्ये अजितदादांची अवस्था आम्ही काय करणार? आमचे नाथाभाऊ खडसेंच्या भाषेत सांगायचं झालं तर आमचं सरकार आल्यानंतर अजितदादा चक्की पिसिंग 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 अँड पिसिंग.
ஆனால் இன்றைக்கு அனைவரும் பாருங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னாகி நம்ம நம்மடே எல்லாரும் ஒன்று கூடி ஆளாளுக்கு பாருங்க சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சுட்டு கொடுத்து ஊட்டிக்கிறாங்க. இப்படி எல்லா மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றம் சுமத்தி அவங்க இவ்வளவு கோடி ஊழல் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு பண்ணி அவங்கள பயமுறுத்தி எங்க கட்சியை கூட்டணிக்கு வாங்கன்னு இழுத்தா ஒரு சில மாநிலங்களை பாருங்க பயந்து போனவங்க வந்துருவாங்க. எல்லாரும் வந்துருவாங்களா? வரமாட்டாங்க. நான் ஏன் உன் கட்சிக்கு வரணும், என் கட்சி இவ்வளவு பெருசா இருக்கும்போது அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்வி எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல கேட்கறாங்க. இதே சட்டமாக நாங்க கொண்டு வந்து 30 தினங்கள் வரைக்கும் நீங்க ஒருவேளை குற்றமே செய்யலாம் கூட குற்றம் சுமத்தப்பட்டு நீங்க உள்ள இருந்தீங்கன்னா உங்க பதவியே காலி ஆயிடும்னு சட்டம் கொண்டு வந்துட்டா அப்ப பயந்துதான் ஆகணும். அதுவும் என்ன மாதிரி துறை அனுப்பி, அமலாக்கத்துறை என்று சொன்னாலே
இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய கைது என்பது திமுகவிற்கு ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தி. ஏன் ஸ்டாலின் அவர்கள் இத்தனை முறை போறாங்க? ஏன் ஸ்டாலின் அவர்கள் இத்தனை முறை போறாங்க? தம்பி அடிச்சு கேட்டால் என் பேர் சொல்லிடாதா? நைட் 2 மணிக்கு ஏன் போறாங்க? என்ன வேலை 2 மணிக்கு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வேலை? பக்குவமா கேட்டாலும் என் பேரை மட்டும் சொல்லிடாத. மாப்பிள்ளைக்கு என்ன வேலை காலையில? நீங்க போறது எதுக்கு? அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம். டெல்லியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இன்னைக்கு 10 மாசமா பெயில் இல்லாம ஜெயிலில் இருக்காங்க.
தற்குறிமலை சொன்னது அந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டத்தை கையில வச்சுருக்கிற அமலாக்கத்துறை உள்ள வந்து ரைடு பண்றாங்க இல்லைங்களா? அந்த ரெய்டு நடத்தி கடுமையான சட்டத்தை உள்ள வச்சிருக்கிற அமலாக்கத்துறை எப்படி இருக்கு? அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க தெரியுங்களா? ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு வகையில இருக்காங்கன்ட்டு ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி வரிசையா பதிவு பண்ணியிருந்தோம். மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடையிலேயே எவ்வளவு மூட்டை பூச்சி நிறைந்திருக்குன்ட்டு. எதுக்காக இதெல்லாம்? வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக. வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக என்னென்ன பண்ணணுமோ இவ்வளவு அநியாய அக்கிரமம் காழ்ப்புணர்ச்சியிலேயே பண்ணும்போது அப்ப சட்டமே புதுசா கொண்டு வர பட்சத்துல
கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னங்க இப்படி சட்டம் காட்டுதுங்க வழி? நாங்கள சொல்றோம் சட்டம் சொல்லுது பாருங்கன்னு சொல்லி சட்டத்தை ஈஸியா எடுத்து போட்டலாம் இல்லைங்களா? சரி, புதிதாக நிறைவேற்றம் செய்யப்பட்ட இந்த மசோதா ஒருவேளை பாருங்க, அடுத்த கட்டமாக ஆதரவு கிடைத்து, ஆதரவு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க அப்ப எதிர்கட்சிக்கு பவர் இல்லையா அப்படின்ட்டு, எதிர்கட்சிக்கு பவர் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா பாருங்க, இந்த ஆதரவு எதிர்ப்பு என்பது நம்பர்ஸ்ல இருக்கு. நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய மசோதா நிறைவேற்றம் செய்யறாங்கன்னு சொல்லும் போது எதிர்ப்பு ஆதரவுன்ட்டு கணக்கு எடுப்பாங்க. அப்படி கணக்கு எடுக்கும் போது யார் யாருங்க இந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எல்லாரும் கையை தூக்குங்க. யார் யாருங்க இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவங்க எல்லாரும் கையை தூக்குங்க. ஒரு மசோதாவிற்கு ஆதரவு அதிகமாக வர பட்சத்துல அந்த மசோதா பாருங்க அடுத்த கட்டமாக சட்டமாக ஏற்றப்பட வேண்டிய இடத்துக்கு போயிடும். இதே ஒரு புதிய மசோதாவுக்கு எதிர்ப்பு அதிகமாக வர பட்சத்துல அது மசோதா அளவுல, பில் அளவுலயே பாருங்க நின்னுடும். அது சட்டம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கதான் நிக்குது பாருங்க அந்த நம்பர்ஸ் விளையாட்டு. ஒரு புதிய மசோதாவிற்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து என்னதான் எதிர்த்து நின்னாலும், ஆனால் எதிர்க்கட்சியோட எதிர்ப்பு எண்ணிக்கையை காட்டிலும் ஆளுங்கட்சியோட ஆதரவு அதிகமாக இருக்கிற பட்சத்துல அந்த சட்ட மசோதா என்பது அடுத்த கட்டமாக நிறைவேற்றம் செய்யப்பட்டு அது சட்டமாக ஏற்றப்படும் ஆளுங்கட்சியோட அதிகப்படியான ஆதரவு எண்ணிக்கையில். இப்போதைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியோட எம்பிக்களின் எண்ணிக்கையை காட்டிலும் ஆளுங்கட்சியோட, அதாவது பாருங்க என்டிஏவோட எண்ணிக்கையில் தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப மத்தியில் ஆளுகின்ற ஆளுங்கட்சியோட எம்பிக்கள் அதிகமாக எண்ணிக்கையில் இருக்கிற பட்சத்துல அவங்க சைட்ல தான் பாருங்க கொண்டு வரப்படும் அநியாயமான மசோதாவிற்கு ஆதரவு அவங்களே கொடுத்துருவாங்க. கொடுக்கிற பட்சத்துல மசோதா சட்டமாக ஏற்றப்படும். சரி, அநியாயமான ஒரு சட்டம் கொண்டு வந்து ஆளுங்கட்சி எம்பிக்களே பாருங்க அதிகப்படியான ஆதரவு தெரிவித்து அந்த மசோதா சட்டமாக நிறைவேற்றம் செய்யப்படுதுன்னு வச்சுப்போமே, ஒரு பேச்சுக்காக வச்சுப்போமே சட்டமாக்கப்படுகிறதுன்ட்டு. அந்த சட்டத்தின்படி ஒரு அமைச்சர்கள் மீதோ முதலமைச்சர்கள் மீதோ ஒரு ஊழல் வழக்கு சுமத்தப்பட்டு, பொய்யான வழக்கு சுமத்தப்பட்டு 30 நாட்களுக்கு மேல ஒருத்தர் சிறையில வச்சுட்டு அவர் இருக்கிற முதல்வர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார்னு வச்சுப்போம். புதிதாக வருகின்ற இந்த சட்டப்படி ஒருவேளை பாருங்க ஒரு 35-40 நாட்கள் கழித்து அவர் எந்த ஒரு தவறுமே செய்யலான்ட்டு பதவி இருந்த நிலையில் வெளியே வர அவரு எப்படிங்க போன பதவியை திரும்ப கொடுத்துருவாங்களா? தப்பான ஒருவர் மீது பொய்யான ஊழல் வழக்கு சுமத்தி வழக்கு பதிவு பண்ணி 40 தினங்கள் காவல்ல வச்சு அவர் இருக்கிற முதல்வர் பதவியிலிருந்து கூட பாருங்க அவர் தூக்கி எறிஞ்சிட்டோம். பாருங்க, அவர் நல்லவரும் தெரிஞ்சு போச்சு, எந்த ஒரு தவறு செய்யலன்ட்டு ஆதாரபூர்வமாக தெரிந்து வெளியே வந்துடுறாரு. அப்போ போன முதல்வர் பதவி அவருக்கு திரும்ப கொடுப்பீங்களா? அப்படியெல்லாம் எப்படிங்க நாங்க அந்த மாதிரிலாம் இந்த புதிய சட்டத்துல டிசைன் பண்றீங்களேங்க. போன பதவியை திரும்ப அவர் நிரபராதின்னு சொல்லும் போது கொடுக்கிற அளவுக்கு 30 தினங்கள் ஒருவர் சிறையில இருக்கிற பட்சத்துல அவர் இருக்கிற பதவியை தூக்கி வெளியே எறியப்படுவார்கள், நீக்கம் செய்யப்படுவார்கள் தான் இந்த சட்டத்தை டிசைன் பண்றோமே தவிர, ஒருவேளை பாருங்க அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு நிரபராதியை உள்ள வச்சுட்டோங்க, அவர் நல்லவர் வெளியே வந்துட்டார் 40 தினங்கள் கழித்து, அவர் போன பதவியை அவருக்கு திரும்ப கொடுங்க அப்படின்னு நாங்க இந்த சட்டத்தை டிசைன் பண்ணலையே. இந்த சட்டத்தை டிசைன் பண்ணுவதன் உள்நோக்கமே பாருங்க, எங்களுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ, யார் யாரெல்லாம் எந்த மாநிலத்துல கட்சிகள் பாருங்க எங்களுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கள பழிவாங்கறதுக்கு எங்களை கூட கூட்டணி வருவதற்கு, எங்க பேச்சை கேட்பதற்காக, அதுக்காக தான் சட்டத்தை டிசைன் பண்ணியே கொண்டு வரோம், மிரட்டுவதற்காக. அப்புறம் எப்படிங்க நாங்க போன பதவியை மறுபடியும் திரும்ப நிரபராதின்னு சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப கொடுக்க முடியும்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. போனா போனதுதான் இந்த சட்டம் வழிகாட்டுதலின் படி.
ஐயோ, ரொம்ப மோசமா இருக்குதே. மோசமா தான் இருக்கும். மோசமா இருக்கணும் தான் நாங்க கொண்டு வரோம். சரி, எதுக்காக அது கூட இந்த சமயத்தில் இதை போல ஒரு புதிய மசோதாவை நிறைவேற்றம் செஞ்சு ஊருக்குள்ள பெரிய போலை கலப்புறோம் நாட்டுக்குள்ள? எதுக்கு தெரியுங்களா? இப்போதைக்கு என்ன பெரிய பிரச்சனை ஓடுது நாடு முழுக்க? ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு சம்பந்தமான விஷயமும் பீகார் மாநிலத்துல நடைப்பயணம் போறார் இல்லைங்களா ராகுல் காந்தி அவர்கள், அதுதான் பெரிய அளவுல பேசப்படுகிறது. சோ பிஸ்கேஜேபி கட்சி தலைமையில் நடத்தப்பட்ட இந்த ஓட்டு திருட்டம் பீகார் மாநிலத்தில் ராகுல் காந்தி அவர்கள் போற நடைப்பயணத்தையும் ஒட்டுமொத்தமா திசை திருப்ப வேண்டும் என்று சொன்னால், இப்படி நாட்டில் உள்ள அனைத்து மாநில அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் கதி கலங்கக்கூடிய வகையிலான புதிய சட்டத்தை ஏதாவது நாங்கள் நிறைவேற்றம் செஞ்சாகணும். ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, டேக் டைவர்ஷன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும் முக்கியமா புதுசு புதுசா டிசைன் பண்ணி கொண்டு வர இந்த புதிய மசோதாவை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மசோதா ஆதரவு அதிகப்படியாக கொடுத்து இது சட்டமாக அடுத்த கட்டத்துக்கு நிறைவேற்றம் செய்யப்படுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.